ஊர்திகளில் முன் கண்ணாடியில் ஃபாஸ்டேக் வில்லை ஒட்டாவிட்டால் இரு மடங்கு கட்டணம் வசூலிக்கலாம் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நெடுஞ்சாலை ஆணையத்துக்கு உள்பட்ட சுங்கச்சாவடி வழியாக செல்லும் ஊர்திகளில் கண்டிப்பாக முன்பக்க கண்ணாடியில் ஃபாஸ்டேக் வில்லை ஒட்டியிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி ஒட்டாவிட்டால் இரு மடங்கு கட்டணம் வசூலிக்கலாம் என்று சுங்கச்சாவடிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஊர்தி ஓட்டிகள் ஃபாஸ்டேக் வில்லையை வைத்துக்கொண்டு சுங்கச்சாவடியை கடக்கும்போது மட்டும் அதை கையில் எடுத்து முன்பக்க கண்ணாடியில் காட்டுகின்றனர். இதனால் தேவையற்ற தாமதம் ஏற்படுகிறது. இதனை தடுக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.